அல்ஹம்துலில்லாஹ். இங்கே இந்த ஆயத்தை, இந்த ஹதீஸை ரசூல் முடிக்கும் போது கினா வேணும். கினானா என்ன? நாங்கள் தேவையற்றவர்களாக வாழணும். யார்ட்டையும் போய் எங்க தேவையை கேட்டக்கூடாது. செல்வ நிலை இருக்க வேண்டும். வறுமைங்கிறதும் ஆபத்து தான், ஏழ்மைங்கிறதும் சில பேருக்கு கஷ்டத்தை கொடுத்துரும், தவறு செய்ய தூண்டிரும். அதனால வாய்ப்புகளும் வசதிகளும் எனக்கு வேணும். அதே சமயம் யார்ட்டையும் தேவையாகாத ஒரு வாழ்க்கையும் வேணும். ஒருத்தட்ட போய் ஒரு தடவை கேட்டா கொடுப்பாங்க, இன்னொருக்கு கேட்டா கொடுப்பாங்க, இன்னொருக்கு கேட்டா சடைஞ்சிருவாங்க. இது வேலையே இல்லை, கேட்டுக்கிட்டே இருப்பார். ஆக கடனுக்கு மேல கடன், கடனுக்கு மேல கடன் ஆகி கடைசியில இவர் செய்த சின்ன தொழில கூட முடக்கமாகி லாஸாகி வாழ்க்கையே இருட்டா போயிடும். கடனுக்கு போகாதீங்க, அதுவும் ஒரு வகையான தேவைதான். கடனுக்கு போறது ஒரு வகையான அவமானம் தான், அவமானம் அது. யார்ட்டையும் போய் கடன் கேட்காதீங்க. கடன் வாங்கி வாழ்ற வாழ்க்கை ரொம்ப டேஞ்சர். இருக்கிறத கொண்டு போதுமாக்குங்கள், இருக்கிறதை பெருக்க முயற்சியுங்கள். சிறு தொழில் பெரும் பரக்கத்து கிடைச்சிரும். பெரிய முதலீடெல்லாம் வேண்டாம். ஆயிரம் ரூபாய்க்கு பொருளை போடுறோம், அல்லாஹ் அதுல ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வியாபாரத்தை தருவான், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பறக்க செய்வான். அதை வந்து ஆசைப்பட்டு கடன் வாங்கி கொஞ்சம் விரிவாக்குவோண்டு முதல்ல கடைக்கு அலங்காரத்துக்கு கடன் ஒரு லட்சம் வாங்கி, ஆகா அது இதெல்லாம் செய்து கடைசியில கடை அலங்காரம் அது இது வாடகை அது கொடுத்த அட்வான்ஸ் எல்லாம் சேர்த்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஆகி போச்சு. டெய்லி வியாபாரம் எவ்வளவு நடக்குதுங்க? ஆயிரம் ரூபாய்க்கு நடக்குது. என்னைக்கு கடன்ல இருந்து வெளியில வர்றது? வேண்டாம். நம்ம பழக்கத்துல அகலக்கால வைக்காதீங்கம்பாங்க, அது ஆபத்தானது என்று நான் இங்கே சொல்லி, தேவையற்ற நிலை என்பது நமக்கு இருக்க வேண்டும். யார்ட்டையும் போய் தேவை என்பது எந்த வகையிலும் கடன் உட்பட தேவையாக வேண்டாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட மிகச்சிறந்த துவா இது. இந்த நாளையும் எழுதி வைங்க, எனக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட துவான்னு எடுங்க, நீங்க ஓதுங்க, அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டும். அல்லாஹும்ம சொல்லுங்க, இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா ஒத்துகா வல் அஃபாஃபா வல் கினா. நாலு ரொம்ப